அண்ணன் திரு நேரு அவர்கள் மீதும் சொத்து குவிப்பு வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். அதை வச்சுட்டு திருப்பி உள்ள வருவாங்க தேவைப்பட்டால். இப்போது கூட போகலாம். நான் சொல்கிறேன், ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய சங்கீதா ஹோட்டல் எதிரில் இருக்கக்கூடிய டிவிஎச் அலுவலகத்தில் இப்போதும் பணம் வாங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். எப்படி போகிறது என்பதெல்லாம் சொல்லிவிடுகிறேன். அங்கே போய் அந்த அலுவலகத்தில் பணம் கொடுப்பாங்க. பணம் கொடுத்தோன்னே அதுக்கு பின்னாடி ஒரு தெரு இருக்கிறது. அந்த தெருவில் போய் அந்த பணம் அங்கிருந்து கைமாற்றப்படும். ஒரு மணி நேரத்தில் அந்த பணம் துபாய்க்கு ஹவாலா மூலமாக சென்றுவிடும். அதற்கு பிறகு அந்த பணம் பிட்காயினாக மாற்றப்படுகிறது என்றும் தகவல். மொக்கையா இருக்காங்க ஈடி. இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இவ்வளவையும் சொல்லிவிடுகிறேன். மேற்கொண்டு நடவடிக்கை எடுங்கள். நண்பர் பாவம், அவரை கொஞ்சம் கவனமாக கையாளுங்கள். இதுதான். இது இப்போ ஆகஸ்ட்ல இருக்கிறோமா, டிசம்பர் வரை இது ஒன்றொன்றாக தொடரும். மக்கள் மத்தியில் இது ஒரு ஊழல் கட்சி என்ற பிம்பத்தை உருவாக்குவதற்காகவும் திமுகவின் நம்பிக்கையை குலைப்பதற்காகவும் இதை பிஜேபியும் அமலாக்கத்துறையும் பயன்படுத்துகிறது என்று நாம் புரிந்து கொள்ளலாம்.
இடி ரெண்டு நாளா திமுக பலவீனப்படும் நீங்க நினைக்கிறீங்களா சார்?
பலவீனப்படும். பெரியசாமி இப்போ ஒதுங்கிட்டாருன்னா திண்டுக்கல் மாவட்டமே அவுட்டு. பெரியசாமியை கூப்பிட்டு ஒன்று அரெஸ்ட் பண்ணுவோம், இல்லைன்னா என்னங்க பண்ணணும், எலெக்ஷன் எல்லாம் செய்யாம கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொன்னால், இல்லை எனக்கு 80 வயசு அது பரவாயில்ல, நான் ஜெயிலுக்கு போகிறேன் கட்சிக்காக அப்படின்ட்டு போகிறேன் போயான்னு. என் புள்ளையாவது விடுங்கன்னு. இல்லை புள்ளையும் தூக்குவான்னு. ஏன்னா சொத்து குவிப்பு வழக்கில் மகன் அக்யூஸ்டு, ஒன்னையும் தூக்கம் புள்ளையும் தூக்குன்னு சொன்னா என்ன சொல்லுவார்?
அவங்க சொல்றதான் கேட்கணும்.
அவ்வளோதான்.